சார், இப்போ நம்ம இன்னைக்கு வந்து சுதந்திர போராட்ட வீரர் கோபால் நாயக்கருடைய மண்டபத்துக்கு வந்திருக்கிறோம். இதை பற்றி பேசணும். வேலு நாச்சியாருக்கு அவர் உதவி செஞ்சாருன்னு சொன்னோம். தளி எத்தலப்பருடைய வரலாற்றை வந்து நீங்கள் கொங்கு நாட்டின் முதல் சுத விடுதலை போர்னு ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கீங்க.
விடுதலை போர். ஆமாம்
அந்த புத்தகத்தில் வேலு நாச்சியாருக்கு எப்படியெல்லாம் எத்தலப்ப நாயக்கரும் உதவி செஞ்சார், என்னென்னலாம் அவங்களுக்குள்ள வந்து உடன்படிக்கைகள் எல்லாம் இருந்தது, எப்படி ஒன்று சேர்ந்து ச பண்ணுனாங்கங்கிறத வந்து நீங்கள் அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ஆனால் அது இன்னும் கொஞ்சம் விரிவாக இந்த வேலு நாச்சியாருக்கு அவருக்கு உதவின அந்த பகுதியை கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா மக்களுக்கு உதவியாக இருக்கும்.
ம் ரொம்ப நன்றிங்க. நாம் இன்றைக்கி வந்து இந்த இடத்துக்கு வந்து இது பேசுகிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம தென்கொங்கு நாட்டின் முதல் விடுதலை போர் செய்திங்கிறது முழுக்க எத்தலப்பர் சார்ந்த செய்தின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் தென்கொங்கு நாட்டை சேர்ந்த செய்தி. நம்ம எப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு விடுதலை வீரர் இருக்கிற மாதிரி அந்த உடுமலைப்பேட்டையில் அந்த தளிப்பாளையத்துக்கு வந்து நம்ம எத்தலப்ப நாயக்கர் வந்து எத்தலப்பர் தலையா மலையாண்டிலிருந்து எத்தலப்பர் வந்து முழுமையாக பாடுபட்டாங்க செய்தி பதிவு பண்ணியிருக்கோம். அப்போ அந்த செய்தி அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரைக்கும், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து எட்டு ஆண்டு காலம் வந்து வேலுநாச்சியார் வந்து இங்கே விருப்பாட்சி கோபால் நாயக்கர்கிட்ட பதுங்கி பாதுகாப்பு இருந்தாங்க சொன்னாங்க. ஆனால் எங்கே இருந்தாங்கிறது பதிவான பதிவுலாம் கிடையாது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருந்ததுக்கான பதிவு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை குறிப்பாக நம்ம ரெட்டையம்பாடி பழனிக்கு அப்புறம் நம்ம பாப்பப்பட்டி ரெட்டையம்பாடி தான் அவங்க பதுங்கி இருந்திருக்காங்க முழுமையாக. அந்த பதுங்கி இருந்த இடம் வந்து ராஜராஜேஸ்வரி கோயில். அந்த ராஜராஜேஸ்வரி கோயில் தான் அவங்க வழிபட்ட இடம். அங்கே வந்து அவங்க சிலையை வச்சு வழிபட்டதற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. அங்கே தான் வந்து வளரி ராமசாமி இருந்திருக்காரு. அந்த வேலுநாச்சியாருக்கு வளரி ராமசாமி வளரி வீச கற்று வீச கற்றுக் கொடுத்துருக்காரு. அங்கே தான் தங்கியிருந்தாங்கன்னு ஒரு சான்று கிடைச்சிருக்கு. அங்கே வந்து அந்த ரெட்டையம்பாடி இருந்தது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி தான். அந்த எட்டு ஆண்டுகள் வந்து அவங்க போர் பயிற்சி எடுத்து அமராவதி காடுகள். நாம் இன்னைக்கு வந்து கூடுதலாக செய்தி என்னன்னா, இங்கே நம்ம பகுதியில் வந்து துப்பாக்கி சார்ந்த புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. அந்த துப்பாக்கி சார்ந்த புடைப்பு சிற்பங்கள் எங்கே இருக்குன்னு கேட்டால் இங்கே பெரிய கோட்டையில் இருக்குது. அந்த பெரிய கோட்டைங்கிறது விருப்பாட்சி கோபால நாயக்கர் வழிபட்ட அந்த கோயில் தான் பெரிய கோட்டை கோயில். அங்கே ஒரு ஒன்பது சிற்பம் புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. அதே போல் இந்த பகுதியில் நம்ம இந்த பெரிய கோட்டை தொடங்கி பொள்ளாச்சி வரைக்கும் நல்லாம்பள்ளி, ஜெயன்பாளையம், சரவநாயக்கம்பட்டி, பண்ணக்கண்ணாடி, இது எல்லாமே துப்பாக்கி சார்ந்த புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. திருமூர்த்தி மலையில் ஒன்று இருக்குது. அந்த புடைப்பு சிற்பங்கள் எல்லாமே துப்பாக்கி வச்சிருக்கிற மாதிரி புடைப்பு சிற்பம் எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இந்த பாளையக்காரர்கள் இருக்கிற ஆட்சி செஞ்ச பகுதியில் இந்த துப்பாக்கி சார்ந்த புடைப்பு சிற்பம் எங்கே இருக்குன்னு கேட்டால் இங்கே தான் இருக்குது. அப்போ நம்ம ஒரு துப்பாக்கி தொழிற்சாலை எங்கே இருந்தது அப்படின்னா இங்கே தான் இருந்திருக்கு அப்படிங்கிற இடம் தெரியுதே தவிர பர்டிகுலராக குறிப்பிட்ட இந்த இடம்னு யாருக்குமே தெரியாது. அதை நாம தான் வந்து நம்ம தென்கு தென்கொங்கு நாட்டின் முதல் விடுதலை போர் புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். அது எங்கன்னா நம்ம தளிஞ்சியில் உடுமலையிலிருந்து மூணாறு மறையூர் போகிற தளிஞ்சியில் தான் துப்பாக்கி தொழிற்சாலை இருந்தது. அந்த துப்பாக்கி தொழிற்சாலை இருந்தது, துவக்கி தொழிற்சாலை. அதை சார்ந்து நெய்க்காரப்பட்டியில் ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பட்டறை இருந்தது. அது என்னென்னா இரும்பு பட்டறை இருந்திருக்கு. அந்த பட்டறையில் வந்து கள்ள துப்பாக்கி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதோட எச்சம் தான் அது. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே இருந்த துப்பாக்கி தொழிற்சாலையோட ஆளுகள்லாம் வந்து ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க. நெய்க்காரப்பட்டி அந்த கறிக்காரம்புதூரில் இருந்திருக்காங்க. அதுக்கான செய்தி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ நமக்கு படைத்துறை பள்ளி சைனிக் ஸ்கூல் இருக்குன்னு சொன்னால் சைனிக் ஸ்கூல் ஏன் வந்ததுன்னு கேட்டால் நமக்கு இங்கே வந்து இராணுவ தளவாடங்கள், இராணுவ வீரர்கள் இருந்தாங்க. அப்போ அப்போ அதிகமாக இருந்தது, இங்கேயே தங்கியிருந்தாங்கன்னு அதோட மிச்சம் தான் இன்றைக்கி சைனிக் ஸ்கூல் வந்திருக்காங்க. நாம் அதை அந்த கண்ணோட தான் அதை பார்க்குறத. ஏன்னா இங்கே இராணுவ வீரர்கள் தங்கியிருந்திருக்காங்க. என்னென்னா இங்கே வந்து நிறைய இராணுவ பொருள் இருந்திருக்கு, இராணுவ தளவாடங்கள் இருந்திருக்கு, ஆயுதம் இருந்திருக்கு. அப்படின்னா இங்கே துப்பாக்கி இங்கே தான் உருவாகிருக்கு அப்படின்னு சொல்ல நாம் தெளிஞ்சில் ஏற்கனவே அந்த கல்லறை எடுத்திருக்கோம், அந்த எதிரிகள் எடுத்திருக்கோம், அதுக்கான சான்றுகள் நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். இப்போ அதை பதிவு பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இங்கே இல்லை விருப்பாட்சி கோபால நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர் இந்த அளவுக்கு எப்படி பேரும் புகழும் இருக்கோ அதே போல் நம்ம பகுதியில் வந்து யாரும் பதிவு பண்ணல. பழனிக்கு மேற்க வந்து ராஜையர் எழுதியிருக்காரு, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று எழுதியிருக்காரு. அவரே வந்து நம்ம பழனிக்கு மேற்க வந்து எது எழுதாம விட்டார். நம்ம அங்கே வந்து பாலக்காடை பற்றி எழுத எழுதியிருக்காங்க, கர்நாடகா பற்றி எழுதியிருக்காங்க. அவங்க ரெண்டு மூணு செய்தியெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் உடுமலைப்பேட்டை செய்தி நாம தான் பதிவு பண்ணியிருக்கோம், தளி எத்தனை பற்றி. அந்த செய்திகள் இதோட ஒட்டி ஆயக்குடி போர், திண்டுக்கல் போர், வத்தலக்குண்டு போர், இதெல்லாமே நம்ம தான் எழுதியிருக்கோம். இங்கே வந்து நம்ம தீபகற்ப கூட்டணி பேசியிருக்காங்க. தீபகற்ப கூட்டணி உருவானது இங்கே நம்ம தொண்டாமுத்தூர் பேசியிருக்காங்க, இடையோட பேசியிருக்காங்க, இங்கேயும் பேசியிருக்காங்க, தளியிலையும் பேசியிருக்காங்க. எல்லாமே காடுகளில் தான் பேசியிருக்காங்க. அந்த காடுகள் தான் இங்கே காடுகள் தான் அவங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. தீபகற்ப கூட்டணி பேசியிருக்காங்க. அதே செய்தி நாமளும் எழுதியிருக்கோம். அது இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலை தான். இங்கே நமக்கு அந்த கன்னிவாடி சாமி இறந்துட்டு அவரே சொன்னார், இங்கே நமக்கு இந்த தமுக்கு பாறைன்னு சொன்னாங்க. தமுக்கு பாறைக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தமுக்குன்னா மேலே அங்கே வந்து இந்த எதிரிகள் வரும்போது தமுக்கு அடித்ததுக்கான சான்று கொடுத்துருக்காங்க. அதை நாமளும் எழுதியிருக்கோம். அது இங்கே படமாகவே வச்சுருக்காங்க. அது எல்லாமே கூடுதல் செய்தி. இது நாம் வந்து பதிவு பண்ணதை இன்றைக்கி நாம் உறுதிப்படுத்துறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த துப்பாக்கி சார்ந்த புடைப்பு சிற்பங்களை வந்து நம்ம இன்றைக்கி பதிவு பண்ணுவோம். இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே சிவா, பிரதீப் சாரு, வீரையன் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.